காதலில் விழுந்தாரா நடிகை சமந்தா? இயக்குனர் ராஜுடன் நடிகை சமந்தா கைகோர்த்தபடி இருக்கக்கூடிய புகைப்படம் தான் இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. தென்னிந்திய திரையுலகத்துல முன்னணி நடிகையாக இருப்பவங்க தான் நடிகை சமந்தா. இவங்களுக்கு தமிழ், தெலுங்கு திரையுலகில் ஏராளமான ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. தமிழ் சினிமாவுல அறிமுகமாகி தெலுங்கு மொழியில ஏராளமான படங்களை நடிச்சு முன்னணி நடிகையாக இருப்பவங்க தான் நடிகை சமந்தா. இவங்க நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில சமந்தா பின்னர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இதற்கிடையில சமந்தாவோட நடிப்புல சமீபத்தில் சிட்டாடல் ஹனிஃபனி என்ற வெப் சீரிஸ் வெளியானது. நல்ல வரவேற்பை பெற்ற இந்த வெப் சீரிஸை ராஜ் நிடிமோர் தான் டைரக்ட் பண்ணாரு. பிக்கல் பால் விளையாட்டுல ஆர்வம் காட்டி வரக்கூடிய சமந்தா சென்னை சூப்பர் சாம்ப்ஸ் அணியை வாங்கி அதற்கான ப்ரொமோஷன்லயுமே ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த போட்டி கடந்த மாதம் நான்காம் தேதி நேற்றுடன் நிறைவடைஞ்சிருக்கு. அந்த போட்டியில பெங்களூரு சாம்பியன் அணி பட்டம் வென்றிருக்கு. அந்த போட்டியை காண இயக்குனர் ராஜ் நிடிமோரும் வந்திருக்காரு. அவர் சமந்தாவோட கை கோர்த்தபடி வந்திருக்காரு. அது மட்டுமின்றி போட்டியை இருவரும் ஒன்றாக அமர்ந்து பார்த்திருக்காங்க. இது தொடர்பான புகைப்படங்கள் தான் சமூக வலைதளங்கள்ல பரவி மிக வேகமாக வைரலாகி வந்துட்டு இருக்கு. கைகோர்த்தபடி நிற்பதை பார்த்த ரசிகர்களோ இவர்கள் இருவரும் காதலிக்கின்றனர், நடிகை சமந்தா மீண்டும் காதலில் விழுந்து விட்டார் என்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. சினிமாவுல நடிகர் நடிகைகள் கைகோர்த்தபடி நடந்து செல்வது, கட்டி அணைப்பது என்பதெல்லாம் பொதுவான விஷயம்தாங்க. இதையெல்லாம் வைத்து இவர்கள் காதலிப்பதாக கூறுவதெல்லாம் வதந்தியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த காதல் பேச்சு குறித்து ராஜோ சமந்தாவோ இதுவரை எதுவுமே தெரிவிக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.